அனைவருக்கும் வணக்கம். நமது உடலின் மூலை முடுக்குகளில் உள்ள அழுக்குகளை நீக்கும் சோற்று கற்றாழையின் மருத்துவ குணங்களை பார்ப்போம். karralai சாறு அழகுக்கு மட்டுமின்றி உடல் ஆரோக்கியத்திற்கும் உதவுகிறது. தினமும் காலையில் வெறும் வயிற்றில் karralai ஜூஸை குடித்து வந்தால் arokiyam மேம்படும். karralai ஜெல் சரும ஆரோக்கியத்தை மேம்படுத்த மட்டுமின்றி உடல் ஆரோக்கியத்தையும் மேம்படுத்த உதவுகிறது. மலச்சிக்கல் பிரச்சனை இருப்பவர்கள் karralai ஜூஸை தினமும் காலையில் குடித்து வரலாம். மேலும் karralai ஜூஸ் மலக்குடலின் ஆரோக்கியத்தை பாதுகாக்கும். உங்களுக்கு செரிமான கோளாறுகள் அடிக்கடி ஏற்படுமாயின் தினம் ஒரு டம்ளர் karralai ஜூஸ் குடித்து வாருங்கள். இதனால் செரிமான பிரச்சனைகள் நீங்குவதோடு வயிற்று வலி மற்றும் நெஞ்செரிச்சல் ஏற்படுவதும் விலகும். நீரிழிவு நோயாளிகள் karralai ஜூஸை குடித்து வருவது நல்லது. ஏனெனில் karralai ஜூஸ் இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை சீராக பராமரிக்க உதவும். உடலை சுத்தமாக வைத்துக் கொள்ள நினைப்பவர்கள் தினமும் வெறும் வயிற்றில் ஒரு டம்ளர் karralai ஜூஸ் குடித்து வாருங்கள். இதனால் karralai ஜூஸில் உள்ள சேர்மங்கள் உடலின் மூலை முடுக்குகளில் உள்ள அழுக்குகள் மற்றும் டாக்சின்களை முழுமையாக வெளியேற்றிவிடும். karralai ஜூஸை தினமும் காலையில் குடித்து வந்தால் உடலின் மெட்டபாலிசம் அதிகரித்து கலோரிகள் எரிக்கப்பட்டு உடல் எடை குறைய ஆரம்பிக்கும். தினமும் வெறும் வயிற்றில் karralai ஜூஸ் குடித்து வந்தால் உடலினுள் உள்ள பாதிக்கப்பட்ட திசுக்கள் புதுப்பிக்கப்படும். இரத்த அழுத்த பிரச்சனை இருப்பவர்கள் karralai ஜூஸை தினம் குடித்து வந்தால் உடலின் இரத்த அழுத்தத்தை சீராக வைத்துக் கொள்ளலாம். இதை எவ்வாறு பயன்படுத்தலாம்? தோலை சீவி உள்ளிருக்கும் சோற்றை ஏழு முறை தண்ணீரில் கழுவி எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன் தண்ணீரில் இவ்வளவு முறை கழுவ வேண்டும் என்றால் karralai சோற்றில் அலாயின் என்ற வேதிப்பொருள் இருக்கிறது. இதை கழுவாமல் சாப்பிடும் பொழுது வயிற்றுப்போக்கு ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. karralai சோற்றை ஒரு ஸ்பூன் தினமும் சாப்பிடும் பொழுது வெப்ப நோய்கள் யாவும் தீரும். அடிபட்ட வீக்கங்களுக்கு karralai சோற்றை வைத்து கட்டி வர வீக்கம் குறையும். முகம் அழகாக வேண்டும் என்று விரும்புபவர்கள் karralai சாற்றை நன்றாக அரைத்து முகத்தில் பூசி வரலாம். இதனால் முகம் பளபளப்பாக மாறும். சோற்று கற்றாழையை எண்ணெயுடன் தைலம் போல் நன்கு காய்ச்சி தலைக்கு தேய்த்து வர தலைமுடி நன்றாக கருமையாக வளரும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.